தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஆண் பெண் வசியம். ஆண் பெண் வசியம்னாலே மெயின் வந்து எல்லாருக்கும் வந்து நினைவுக்கு வர்றது வந்து யாரை யாரை வேணாலும் இது பண்ணிடலாம், அப்படி கிடையாது. ஒரு முக்கியமாக ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்க போகிறாங்க, இல்லை ஒரு பெண்ணு லவ் பண்ணுது போகிறது அப்படின்னாக்கா அதுக்கு அது உண்மையாக இது நடக்கும். அதேமாரி கணவன் மனைவி அந்த மாரி இதுக்கும் இது வந்து கண்டிப்பாக 100% வேலை செய்யும். ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், 7 நாளில் இந்த வசிய முறை கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப பேர் ரொம்ப இடத்துல போய் எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதேமாரி நிறைய பேரும் அதை வந்து நம்மக்கிட்ட செஞ்சு நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் 100% இதை வந்து நம்ம வந்து சில மைகளாலையும் சில மந்திர சக்தினாலையும் இந்த வசியத்தை 100% நம்ம பண்ணி கொடுத்துருவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதுக்கு நீங்கள் வந்து ஃபோட்டோ மட்டும் அமுச்சு விட்டால் போதும். அவங்க முடி தேவையா, இது துணி தேவையான்னா அதெல்லாம் இருந்தால் உங்கள்கிட்ட இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அது ஒன்றும் இது கிடையாது. இது வந்து வில்வ கூட்டில் வச்சு செய்யக்கூடிய இது. இது வாராகி உபாசனை அந்த இதை செஞ்சு தான் அந்த வாராகி எந்திரம் போட்டு நேர்மையான இதை வந்து கரெக்டாக 100% கரெக்டாக முடிச்சு தரலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 7 நாள்லேயே ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இதில் வந்து நல்ல பலன் தெரியும். அவங்களா வந்து பேசுகிற அளவுக்கு உங்களை கொண்டு வந்துடலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 7 நாளில் உங்கள்கிட்ட பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு கால் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடலாம். ஏன்னா இந்த பூஜை பண்ணுற அந்த நிமிஷத்துலேருந்தே நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய காதல் விதைக்கப்பட்டுடும். அதனால் வந்து இது 100% கண்டிப்பாக நடக்கும். ஆனால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இதை சொல்கிறது கிடையாது, நீங்களாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுறது உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம், வாழ்த்துக்கள்.